சார் ஏன் சார் இரண்டு சார் பிரச்சனை இதெல்லாம் டைட்டில் மாறுமே சார் யூடியூப்பில் மேலே ரொம்ப வந்தாரு வந்திருந்த திட்டமிடல எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை ஏதாச்சும் யாருனா நான் மூன்றாவது ஃப்ளைட்டில் அந்த மனுஷன் இருந்துச்சு

நான் தொன்னும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போ எமோஷ்னலும் இல்லை ஏன்னா என் பையன வந்த மூலம் இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இந்த சர்வே ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வே வந்து எவ்வளோ டஃப்ஷன் நிறைய முறை சொல்லிக் கொடுத்துருவேன் நிறைய பேசியிருக்கோம் பயனாக மூலமும் பேசியிருக்கோம் ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறது வேறு முறையிலேயே நான் ஹேண்டில் பண்ணிருந்த ப்ரஷரை ஸோ அது எனக்கு குழந்தைக்கு எவ்வளோ டாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் எனக்கு தான் பிடிச்சிருந்தது அது அப்படி நடந்து கொண்டு வந்து அண்ணரசன் மாஸ்டர்ங்கிற இந்த அற்புதமான மனிதர் மூலமா அவன் இன்ட்ரடியூஸ் ஆனாலும் சரி இந்த டீச்சரை பார்த்து நான் ரொம்ப உலகமாக இருந்தேன் நன்றி மாஸ்டர் அவன் பிறந்தது வரைக்கும் फादर्स डे सेलिब्रेट बट दिस इज माय फैंटास्टिक एंड बेस्ट फादर्स डे मास्टर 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 न ज़माने में बहुत थैंक यू समझ रहा है पर उसे तो मैं बोल रही हूँ बहुत पैसे में क्यों नहीं बोला ये ज़माने में बोलते हैं ओके थैंक यू समझ थैंक यू समझ नहीं आता थैंक यू साले थैंक यू साले शामिल हो इंद्रा हिंदू टाइम में इंद्रा टीम समझ में आया हम पाते हैं वो आगे बोलती சரி சார் சொல்லிட்டேன் ரெடி ரெலைப்ரேட் பண்ண விரும்பல சாப்பிட்டே இருந்து எதிர்பார்த்தும் நல்லா சத்தம் மட்டுமே சொன்னாங்க ஸோ ஃபஸ்ட் ஃபைவ் வந்து ப்ராஜெக்ட் பண்ணலாம் டிசைட்டாக அவங்க அப்ரோச் பண்ணுறது வரைக்கும் பேசிட்டே அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க ஸோ விட் அவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் அந்த ப்ராஜெக்ட் ரீசன் ஸோ நீங்கள் அந்த சொல்லிட்டேன்

வெள்ளைக்காடுகளுக்கு நன்றி அப்பா அம்மாவுக்கு நன்றி அண்ட் முக்கியமாக மாஸ்டரோட ஒய்ஃப் அவங்களுக்கு நன்றி அண்ட் மாஸ்டருக்கு நன்றி லா ஆண்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் எல்லோரும் இந்த படத்தில் முக்கியமாக உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் அண்ட் ஐ எம் வெரி நர்வஸ் என்ன சொல்கிறதுன்னு தெரியல இட்ஸ் ஆல் ஹாப்பினஸ் தேங்க்யூ ഇതൽ ഇെന്നൊരു ഗിഫ്റ്റ് ഇതോ നേന അവർ കൊടുക്കുന്ന ഗിഫ്റ്റ് ഇപ്പോഴും എന ഡൗൺലോഡ് ബെസ്റ്റ് ഐ ആം ഹാപ്പി थैंक यू സോ മച്ച് थैंक यू ഇൻസെബും എവനും അങ്ങനത്തെ കണ്ട് നമുക്ക് സോ ഈ പെട്ടാ വീഡിയോ ഒന്ന് സേക്കർ ചെയ്യാൻ കാരണം അണ്ട് കീപ് സപ്പോർട്ടിങ് അസ് ടു എവരിവൺ थैंक यू എവരിവൺ നന്ദി வந்து கலந்துக்கிட்டதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அடுத்து திரும்ப ஒரு ஆடியன்ஸ் பங்க சந்திக்கலாம் நன்றி

نہیں کیا ہے وہ ماموں کے کیا ہے وہ اڑی رہا ہے کیا ہے وہ لے آ رہا ہے